கொஞ்சம் போல ஒரு கொண்டக்கடலையை தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சு ஒரு குக்கர்ல ஒரு அஞ்சு தட்டுல இட்லிக்கு மாவு ஊத்துறோம், இன்னொரு அஞ்சு தட்டுல இதே சுண்டலை வச்சு வேக வச்சு எடுத்துட்டு சிறிது மிளகுத்தூள், கொஞ்சம் போல மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி இலை, மிக தேவைப்பட்டால் ஒரு துளி இந்துப்பு போட்டு அந்த சுண்டலை காலையில் சாப்பிட்டோம்னா அதை விட ஒரு சிறந்த புரதம் கொடுக்கக்கூடிய மரக்கறி உணவு வேற எதுவும் இருக்க முடியாது. அதுக்கு என்ன மெனக்கிட்டுற முடியும்? அதுக்கு என்ன பெரிய நம்மளால ஒரு பெரும் வேலையா, இல்ல வெங்காயம் உரிக்கிற மாதிரி வேலையா, இல்லை என்றால் அதுக்காக எங்கேயாவது தேடி அலைஞ்சு திரிஞ்சு கொண்டக்கடலையை வாங்கிட்டு வரணுமா? நல்லா தெரிந்து கொள்ளுங்க. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு, அந்த சர்க்கரை கட்டுப்படாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு லோ கிளைசிமிக் உணவு, சர்க்கரையை மெல்ல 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 மட்டுமே ரத்தத்தில் கலக்கக்கூடிய உணவுல தலையாய உணவு வெள்ளை கொண்டைக்கடலை. இந்த ஒயிட் சிக்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை கொண்டைக்கடலை புரதச்சத்து அதிகமா இருக்கும். அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் கார்போஹைட்ரேட்டும் வேகமா ரத்தத்தில் கலக்காது. அப்ப நம்ம தினம் சாப்பிடுற உணவுல கொஞ்சம் போல காலையில kondakadalai சாப்பிடலாமே சார். kondakadalai சாப்பிடலாம், ஆனா ஒரே வாய்வு தொந்தரவா இருக்கு.